விஷ்ணு பகவானின் பத்து அவதாரங்களில் ஆறாவது அவதாரமான பரசுராமனின் திருத்தலம் இங்கு அமைந்துள்ளது. இங்கு பரசுராமர் முக்கிய தெய்வமாக வணங்கப்படுகிறார். இந்த கோவில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு மிகவும் புகழ்பெற்றது. ஆடி அமாவாசை போன்ற நாட்களில் திரளான பக்தர்கள் இங்கு வந்து பலி தர்ப்பணம் செய்கின்றார்கள். கேரளாவில் பரசுராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரே கோவில் இதுதான். விஷ்ணுவின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் இது கருதப்படுகிறது. பத்மநாப சுவாமியின் தலை இந்த கோவிலிலும், பாதங்கள் திரிபாதபுரம் மகாதேவர் கோவிலிலும், சுவாமியின் உடல் இந்த கோவில் கோவளம் கடற்கரையிலிருந்து ஆறு கிலோமீட்டர், திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர், திருவனந்தபுரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர், ஆற்றுக்கால் கோவிலிருந்து மூன்று கிலோமீட்டர் மற்றும் ஸ்ரீ அலிகாடு தேவி கோவிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இக்கோவில் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் திருவல்லம் என்ற இடத்தில் கரமனை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது.
இந்த கோவில் மிகவும் பழமையானது. இது பன்னிரண்டு மற்றும் பதிமூணாம் நூற்றாண்டுகளில் பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. கேரள தொல்லியல் துறையினரால் இது பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு மத்ஸ்யமூர்த்தி, ஸ்ரீகிருஷ்ணர், கணபதி, வியாசர், சுப்பிரமணியர் மற்றும் பிரம்மா ஆகியோருக்கும் சன்னதிகள் உள்ளன.
என்னடா?
வல்லம் என்றால் தலை என்று பொருள். திருவனந்தபுரத்தில் உள்ள ஆனந்த பத்மநாப சுவாமியின் தலைப்பகுதி திருவல்லம் வரை நீண்டு இருந்ததாக நம்பப்படுவதனால் இந்த இடத்திற்கு திருவல்லம் என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. துலாம் மாதத்தில் வருடாந்திர திருவிழா, திருவோண மாராட்டு, மே மாதத்தில் பரசுராமன் ஜெயந்தி மற்றும் கர்க்கடக வாவு ஆகியவை இங்கு முக்கியமான திரு. கோவில் காலை நான்கு மணி முதல் பதினொன்று மணி வரை மற்றும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு இருபது மணி வரை திறந்திருக்கும்.